எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. அது கூட சொல்லு.
நண்பர்களே வணக்கம். அதாவது இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவனும் இவனும், இவன் பேர் என்னடா?
விஜயகுமார்.
விஜயகுமார். உன் பேர்?
நந்தகுமார்.
எங்கே தங்கியிருக்கிறீங்க?
எங்க?
எங்கே தங்கியிருக்கிறீங்க?
இங்கே தாங்க தங்கியிருக்கிறோம். சிடிசி மேடு பக்கத்தில்.
சிடிசி மேட்டில், பொள்ளாச்சி சிடிசி மேட்டு பக்கத்தில் இருந்துட்டு ஒவ்வொரு விவசாயிகிட்டையுமே கிணத்துல மண் எடுத்து தரேன், கிணறு வெட்டி தரேன்னு சொல்லிட்டு நிறைய பக்கம் 50,000 லட்சம் இந்த மாதிரி நிறைய அமௌண்ட் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு சுற்றிட்டு இருக்கிறானுங்க. என்னங்க, இப்போ தான் இன்றைக்கி தான் மலுமிச்சம்பட்டியில் வச்சு பிடிச்சோம். அது வேறு கிணத்துக்கு அட்வான்ஸ் வாங்குறக்காக வர வச்சு பிடிச்சோம். சரிங்களா? இவங்க ஏதாச்சும் யாராச்சும் உங்களுக்கு என்ன பணம் கீணம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா குரூப்பில் ஷேர் பண்ணுறேங்க. மலுமிச்சம்பட்டி செட்டிபாளையம் ஸ்டேஷனுக்கு கொண்டு போக போகிறேன் இவங்களை. விவசாயிகிட்ட கிணறு மண் எடுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறதே இவங்களோட வேலைங்க. இவனுக்கு ஒரு டீம் ஒரு 20 பேர் இருக்கிறானுங்க பாருங்க. இவன் ஏதாச்சும் இது இவனுக்கு சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி பணம் கீணம் வாங்கியிருந்தாங்கன்னா செட்டிபாளையம் ஸ்டேஷன் வந்துருங்க. கோவை மாவட்டம் செட்டிபாளையம் ஸ்டேஷனுங்க. பாத்துங்க, இவங்க 2 பேர் தானுங்க. பணம் வாங்கினது வேறு இவர்கிட்ட வாங்கியிருக்கானுங்க. இவர் பாருங்க, இவரோட நிலைமை பாருங்க.
புடிட வண்டி.
என்னங்க,
இங்க பாருங்க.
இவரோட நிலைமை பாருங்க.
இங்க பாருங்க.
கால் இல்லாமல் அவர் ஏதோ பாவம் இப்போ 47,000 பணம் வாங்கியிருக்கானுங்க. 2 பை அரிசி வாங்கிட்டு போயிருக்கானுங்க. இவர்கிட்ட ஏமாற்றிட்டு இப்போ இன்னொரு கிணத்துக்கு அட்வான்ஸ் வாங்குறதுக்காக வரும் வழியில் பிடிச்சிட்டோம். இவங்களுக்கு இதுதான் வேலை. இவங்களை பற்றி ஏதாச்சும் இவங்ககிட்ட ஏதாச்சும் ஏமாந்துருந்தீங்கன்னா மலுமிச்சம்பட்டியில் பிடிச்சிருக்கோம். செட்டிபாளையம் ஸ்டேஷன் வாங்க.
ஐயா.